ஆய் செல்லம், நான் எப்போ வந்தேன்.
வந்துட்டாரா? கலைச்சல் வந்தானா?
ஆ
பார்க்கட்டுமா? தளபதியாரே, நாட்டு மக்களுக்கு நன்மையை செய்யக்கூடிய நாட்டு தளபதி மாந்தோப்பு வர காரணம் என்ன தளபதியாரே?
ஆ மாந்தோப்புல மாங்காய் எதுனா பிஞ்சு வச்சுக்கிதான்னு பார்த்து போனான்னு வந்தேன்.
பார்த்துட்டீங்களா?
மொத்தம் இப்பதான் பூ வச்சுக்குது.
சரி, போயிட்டு வாங்க.
நான் அதுக்கா வந்தேன், அதுக்கா வந்தேன்.
வேற எதுக்காக வந்தீங்க சொல்லுங்க.
கலைச்செல்வி, எப்ப நான் பார்த்தேனோ அந்த முதல்ல என்று வர்றேன்.
என்ன பார்த்தீங்களா?
என் மனசு
மனசு.
அடிக்குதுடி பாய் முண்டை. இங்க என்ன
தளபதியாரு என்ன சொல்றீங்க? நீங்கள் சொல்ல வார்த்தை ஒன்றுமே எனக்கு புரியவில்லையே.
நான் சொல்ல வார்த்தை வரவெல்லாம் இதே தான் சொல்லிங்க.
புரியல.
யாருக்கு தான் நான் சொல்ல வார்த்தை புரிய போகுது?
புரியும்படி எடுத்து சொன்னால் எனக்கு நன்றாக புரியுங்க.
ஒருவேளை நான் காங்காங் பூங்காங் சீங்காங்கன்னு சொல்லிங்கன்னா செல்லம், வானம் தூங்கிவிட்ட போது தவறு விழுந்த தங்களிடமே ஏண்டி இந்த மௌனம் அளிக்கும்?
அது உங்களுக்கு தானே தெரியும். என்ன
நான் சொல்ல வார்த்தை கேள்.
கேட்டு
வாயன் பின்னால்
என்னை எங்க கூப்பிடுறீங்க?
நல்லா சோற மழை பெய்துட்டு இருக்குது. ரெண்டாம் காலம் வெட்டணும் வரியா?
களை வெட்டணுமா? அது எல்லாம் எனக்கு தெரியாதுங்களே.
இப்ப நான் அதுக்கு அடி லோல் பட்டுக்கிறேன்.
வேற எதுக்காக சொல்லுங்க.
செல்லம் கலைச்செல்வி, திண்டு கல்ல திண்டு கல்ல மறுவழியா உனக்கு
என்ன என்னடி இது? ஏண்டாங்க வந்து கேட்டா திண்டுக்கல் பாட்டு பாடுங்க பாத்தீங்களா?
வந்து பார்த்த கல்ல
அட பாவி,
ஐயா வாலி தவத்தில் பாரு அசையாதே.
தளபதியாரே, நீங்கள் வந்தது தவறான பாதை. இங்கு வந்த விஷயம் என்னுடைய தந்தைக்கு தெரிந்தால் உன்னுடைய பதவிக்கு ஆபத்து, உன்னுடைய உயிருக்கு ஆபத்து. அதனால வந்த வழியை பார்த்துட்டு போங்க.
போக வேண்டுமா? போவதற்காக வரவில்லை புள்ளிமானே, போவதற்காக வரவில்லை புள்ளிமானே.
வேற எதுக்காக வந்தீங்க?
எனக்கு தேவை நீ.
நானா? நீங்கள் சொல்ல வார்த்தை எனக்கு புரியவில்லையே.
இன்னுமா புரியல கலைச்செல்வி?
புரியல.
திண்டு கல்ல திண்டு கல்ல மறுவழியா உனக்கு என்று திறந்து பார்த்த கல்லையா
ஏன்னா இது மணி ஆயிட்டு போச்சு. மாந்தோப்புக்கு ஒருத்தர் ஒருத்தர் வந்துகிட்டு வராளுங்க. அட பாவி, என்ன விட்டுடுறா.
பாருகிறது ஐயா வாழ தவத்தை பாரு அசையாத.
தளபதியாரே, இரு மனமும் ஒரு மனமாக இணைவதுதான் காதல். அப்படி இருக்கின்ற பொழுது ஒரு விருப்பம் இல்லாத பெண்ணிடத்தில் தகாத முறை நடப்பது சரியல்ல. மதியற்ற மூடா, உனக்கு காதல் ஒரு கேடா. ஆடாச்சி, வந்தவர்களை பார்த்துட்டு அறிவு கட்டன் நாய.
மாமான்னு சொல்லு.
டேய், சொல்ல முடியாது போற.
படால் மனுஷனுங்க.
இறங்க தேவையில்லை.
அதை பாரு, அந்த பெருமை என்ன சொல்லிங்கிறாங்க பாரு.
என்ன சொன்னாங்க?
குழந்தை பையன் லோல் பட்டுங்கிறான், அந்த பொண்ணு எங்கன்னா மதிக்குதா பாரு.
அவன் அப்படி சொல்லல, பக்கத்துல இருக்கிறவங்களை கூப்பிட்டு வீட்டுக்கு போயிட்டு தொடப்பத்தை முறத்தி எத்தனை வாடி அவனை அடிச்சு அனுப்பலாம்னு சொல்லி இருக்காங்கடா.
அப்படியா சொன்னாங்க?
ஆமா.
பொடி பைத்தியக்காரி.
என்ன?
அவங்க அப்படி சொல்லல.
வேற என்ன சொன்னாங்க?
பக்கத்துல உங்களை கூப்பிட்டு பொண்ண பொண்ண ஓடி ஓடி வீட்டுக்கு போய் அந்த முறத்து தொடப்பத்தி கொண்டு வா, வெறும் தும்பு தூசிமா கடுக்குது, வேடிக்கை வாரி அப்பால கொட்டிடலாம், அந்த குழந்தைங்க ரெண்டும் பாவம் பிறந்து கடுக்கிட்டாங்கன்னா
ஆ ஆ எடுத்துக்கிட்டு வா, ஆ சொல்லிருப்பாங்கடா. அதான் என்ன
செல்லம் ஒண்ணுதாண்டி. என் மனச பறி கொடுத்தன்
நானும் அவனை பறி கொடுத்துட்டான்டா.
என் மனச பறி கொடுத்தன் என் மனச கூந்தலுக்குள்ளே ரோஜா வச்ச ஒரு குடிக்கல்ல மரத்தவனே இவாளுக்கு குளிக்க எடுத்து வந்த தங்க தேருடா. திண்டுக்கல்லு திண்டுக்கல்லு மதுரை எல்லாம் உனக்கு, இங்கு கண்ணா திறந்து பார்த்து கூரை.
ஆமா வர முடியாது போடா.
கல்லு கல்லு நிறையா போகும் ஐயனாரு துவச்சி பாரு ஆசையோடு கல்லு. ஆனந்த ராகம் பாடி அழைக்கிறேன், வா கண்ணே வா.
டேய், என்ன காதலிக்குன்னு சொல்றீங்க, அது எப்படி இருக்கிறது தெரியுமா?
எப்படி இருக்கும்?
ஒரு முடவை கொம்பு தேனுக்கு ஆசை போல இருக்கின்றதுடா.
நீ சொல்லும் வார்த்தை உண்மைதான்.
உண்மைதான்,
பாவம் ஒரு முடவனால் தன் கரத்தால் தேடி சுமத்து பார்க்க முடியாது.
நிச்சயமாக முடியாது.
ஆனா அதே முடவன் நினைத்தால் தன் நாவினால் தேனை சுமத்து பார்க்க முடியும்.
நினைத்தால் எப்படி சுமக்க முடியும்? அடப்பாவி, உன் ஜென்மத்தை அழைக்கும்.
பாவி முண்ட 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 பாவி முண்ட, ஏண்டி அங்க துப்புன?
என்னடா
மொத்தம் வீணா போச்சே.
வேற எங்க துப்பு சொல்ற?
நீ இங்க துப்ப அடித்தானே எப்படின்னா வாரி வயசாது.
துப்பி இருந்தா அட மாடகட்ட பையா, நானே பூஜைக்கு பயன்படுத்தக்கூடிய தேங்காய், நீயோ தெருவுல பாரு தெருநாய். அந்த தேங்காவை உருட்டி உருட்டி தான் பார்க்க முடியுமே தவிர ஒரு காலமும் ஒன்னால ஓட்டி விரிச்சு பார்க்க முடியாதுடா.
முழு தேங்காய் கொண்டாந்து இங்க வை.
என்ன பண்ண போற?
உங்க அம்மால நான் மூசி விட்டாலே டமால்.
நான் ஒரு எட்டாவது எட்டுக்கிறடா,
அதை தடி கொண்டு அடித்தால் நான் கடிய வைத்து விடுவேன்.
நான் ஒரு மலைடா, நான் கற்பனை நெருப்பு,
அதை சிறு உளி கொண்டு உடைத்தெறிந்து விடுவேன். அதை தண்ணீர் ஊற்றி அடைத்து விடுவேன்.
நான் ஒரு சீரம் நாகமடா.
அதன் பற்களை நான் பிடுங்கி விடுவேன்.
டேய், நான் ஒரு கோபுர கலசம், நீ கேவல குப்பை மேடு. உனக்கு எனக்கு ஏழு வெத்தல எட்டாது, வந்த வழியை பார்த்துட்டு போடா.
ஏணி வைத்தாலும் ஒரு 30 ஏணி போட்டுக்கலாம்.
எட்டாதுடா. என்னத்துக்கு?
ஒரு ஏணி போட்டதுன்னு எட்டாது.
வேண்டாம் வேண்டாம்.
30 ஏணி போட்டா சவுத்து கட்டி பிடிச்சிடலாம். செல்லம் கும்முன்னுக்கிற கும்முன்னுக்கிற ஆனா கம்முன்னு உங்களை வெள்ளைக்காரன் நிற்கிற சனி செல்லம்
என்னடா நான் உங்களை கேட்டேனா? No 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 no. டேய், கப்பலில் தப்பலை எட்டலாம், ஆனால் செப்பலில் கப்பலை எட்ட முடியாது. ஊமையின் வாய்வேதம், திருடனின் கைமணி, குரங்கின் கைமலர், இவை யாவும் எதற்கு பயன்படாது. நீ நினைக்கின்ற எண்ணமே ஈடேறாது. மரியாதை சொல்ற, வந்தவரை பதில் போட.
போகணுமா செல்லம்.
ஆமா. ஏன்னா
தன்னான தமிழ் பாடிக்கிட்டு
நானும் அவனை பாடு சொன்னேன். உனக்கு யார் பாடு சொன்னா?
ஏய் தங்கரதம் போல ஆடிக்கிட்டு
ஆடிக்கிட்டு
தத்தி தத்தி நடந்து வரா பொண்ணு.
பொண்ணு
இவ பொண்ணு இல்ல போத தரும் ஜின்னு.
பொண்ணு இல்லையா? ஓ சின்ன, நான் வரமாட்டேன், முடியாது.
வர தில்லாலே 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 மயிலே, தில்லாலே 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 மயிலே, தந்தான தமிழ் பாடிக்கிட்டு தங்கரதம் போல ஆடிக்கிட்டு
நீ யாரும் கேட்க மாட்டீங்களா? போச்சாரம்மா.
நடந்து வரா பொண்ணு. இவ பொண்ணு இல்ல போத தரும் தின்ன போடு.
ஏய், நீ என்னதான் ஆடினாலும் பாடினாலும் சரி, இதே இடத்துல கரண்ட்ல கை வச்சுக்கிட்டு சத்தால சாவிட தவிர ஒரு பொருளுடைய ஆசை கிணங்க முடியாதுடா. போட.
இது வரையிலும் போக்கஸ் லைட்ல கை வச்சாருன்னா செத்துக்கிறாங்களா? ஏய், இதுல கை வச்சாருன்னா செத்துக்கிறாங்க.
வேற எங்கட கையை வைக்க சொல்ற?
பக்கத்துல இருக்குது பாரு போர்டு, அதுல ஒரு குத்து விடு,
போடு. நான் சேக்கட்டி செத்து போயிடுவேன்.
செத்து போடு.
செத்துட்டா என்ன பண்ணுவேன்?
சுடுகாடு வரை 10 சென்றாவது என்னுடைய ஆத்மாவை நான் சார்ந்தடைந்து கொள்வேன்.
அடையாதவன் என்னை குழி தோண்டி புதைச்சிட்டா
நல்லா திகிட்டு திகிட்டு குதிக்கிறாப்பா. ஏய், இன்னொரு முறை குதி.
என்ன? என்னை குழி தோண்டி புதைச்சிட்டா
செல்லம், ராத்திரி 1 மணிக்கு எழுந்துக்குவேன், மம்தி காட்டு மரம் எடுத்துக்குவேன்.
எந்திரிப்ப எடுத்துக்கிட்டு
எடுத்துட்டு போயிட்டு கலரி எடுத்தாவது என்னுடைய ஆத்மாவை நான் சார்ந்தெடுத்து கொள்வேன்.
டேய், என்னை விறகு கட்டில போட்டு எரிச்சுட்டா.
செல்லம், அந்த சாம்பலை வாரி தூக்குவேன். சாம்பலை வாரி ஐஸ்கிரீம் மாட்டேங்கடா எப்பா.
டேய், நான் வெண்ணிலாடா.
வெண்ணிலாவா நீ?
ம்.
அதான் நல்லா இருக்குது. நான் இன்னொரு முறை நக்கிட்டா
டேய் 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 டேய், don't touch, go back.
அப்ப சத்தியமா உங்க அம்மால நீ வெள்ளைக்கார நிக்கிற.
ஆக்சுவலி என்ன சொல்ல வரேன்னா, உன்னை எனக்கு பிடிக்கல, உன்னை பார்க்க பிடிக்கல, நான் உன்னை லவ் பண்ண மாட்டேன்.
என்ன சொல்ல செல்லம்?
என்ன
எத்தனையோ பொம்மை செய்த பொன்னம்மா,
யார் அவனை பொம்மை செய்ய சொன்னா?
எத்தனையோ பொம்மை செஞ்ச பொன்னம்மா,
அவனை போக சொல்லுங்களேன்.
எத்தனையோ பொம்மை செய்த பொன்னம்மா, அது அத்தனையும் பொண்ண போல எண்ணுமா?
தந்தானே தந்தானே தந்தான குயிலே ஓடு தந்தானே தந்தானே என்னோட மயிலே. தஞ்சாவூர் மண்ணி எடுத்து தாமரபரணி தண்ணிய விட்டு சேர்த்து சேர்த்து செஞ்சதென்ன பொம்மை? இது பொம்மை இல்ல, பொம்மை இல்ல, உண்மை.
கடைசி முறையாக எச்சரிக்கிறேன். நீயாவது கட்டளைக்கு ஒரே ஒரு முத்தம் கொடு.
டேய், கட்டணைத்து முத்தம் தர முடியாது. வந்து வழி பார்த்துட்டு போடா.
முத்தம் தர ஏ வா.
முடியாதுடா.